சித்தர்கள் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக ரகசியங்களை சொன்னவர்கள். ஆனால் இன்று சித்தர் வழிபாடு என்னவென்று பலருக்கும் புரியாமல் குழப்பத்தில் திண்டாடுகின்றனர். சிலைக்கு பூ வைப்பது, தீபம் வைத்து முடித்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையான சித்தர் வழிபாடு என்பது அதை கடந்து ஆத்மஞானம் அடைவது. திருமூலர் சொல்கிறார், உன்னை நீ அறிதல்தான் மிகப்பெரிய பூஜை என்கின்றார். அதுபோல அவர்களின் பாடல்கள், திருமந்திரம், பட்டினத்தார் சொன்ன வார்த்தைகள் அவற்றை படித்து வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். மேலும் சுத்தமான உணவு, சுத்தமான மனம், சுத்தமான உடல், இதுதான் சித்தர் வழிபாட்டின் அடிப்படை. பொய், பேராசை, கோபம் இவை விலக வேண்டும். சித்தர்கள் சிறுநாடி, இடநாடி, சுஷ்முனா நாடி உள்ளே உள்ள சிவலிங்கத்தை எழுப்பி அதை உணரச் சொல்கிறார்கள். தினமும் 15 நிமிடம் தியானம், சுவாசம், யோகம் செய்யுங்கள். மேலும் சிலைக்கு பூ வைப்பது நல்லது. ஆனால் உண்மையான வழிபாடு மனதை உள்ளே திருப்பி சிவத்தை காண்பதே ஆகும். வெளிப்படையான சடங்கு என்பது அல்ல சித்தர் வழிபாடு. இது ஒரு ஆன்மீக பயணம். வெளியில் ஒரு தீபம் எரியும் போது உள்ளே உள்ள அறிவின் தீபமும் எரிய வேண்டும். அப்போதுதான் சித்தர்கள் நம்மை உண்மையில் ஆசீர்வதிப்பார்கள். இதுவே உண்மையானவும் முழுமையானவும் திருப்தியானவும் சித்தர் வழிபாடு ஆகும்.